Annalakshmi Kitchenல நல்லா மசாலா வறுத்து அரைச்சி செய்த மீன் வறுவல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா வறுத்து அரைச்சி செய்கிற மீன் குழம்புக்கு நான் வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் மல்லி போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் இதையும் நான் போட்டுக்கிறேன். மிளகா மிளகா வந்து நான் சும்மா போடுறேன். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் கொஞ்சம் சில்லி பவுட்ரு போட்டால் தான் நல்லா காரசாரமாக இருக்கும். இதை ஃபஸ்ட் நம்ம வறுத்து எடுத்துடலாம். எல்லாம் இதெல்லாம் வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்போ அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேங்காய் துருவல் இதை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். இது கூடவே ஒரு கருவேப்பிலையை கொஞ்சம் கருவேப்பிலை தலையை போட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். நான் இது வந்து குழம்பு மீன் வறுவல் ரெண்டுக்குமே சேர்த்து அரைக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் சலசலப்பாக அடங்குற வரைக்கும் போட்டு ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஆற வச்சுருக்கிற இப்போ வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இது கூடயே சேர்த்து நம்ம போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அந்த ஆற வச்சு வறுத்ததையும் நான் இதோட சேர்த்து போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மீன் வறுக்கிறதுக்கு நான் மீன் எடுத்து கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வறுக்கிறதுக்கு நான் மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இதே பொடியை கொஞ்சம் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம் தூக்கலாக தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். கலரும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் காரமாகவும் இருக்கும். இப்போ நான் இதை மேரினேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடுறேன். நீங்கள் இது கூட நல்லா மேரினேட் பண்ணிட்டேன். நீங்கள் இது கூட எலுமிச்சம் ஜூஸ் இல்லைன்னா நான் கொஞ்சம் புளி வந்து குழம்புக்கு கரைச்சி வச்சுருக்கேன். நான் அந்த புளியோட ஜூஸ் இதில் கொஞ்சம் விட்டுப்பேன். அவ்வளோதான். இப்போ இப்போ கொஞ்சம் இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். பாருங்க, நான் அந்த மசாலா நம்ம போட்டு மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ நம்ம போட்டு வறுத்தரலாம். நான் ஹெல்த் ஆஸ்பெக்ட் கன்சிடர் பண்ணி கொஞ்சமாக தான் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துருவேன். அப்படியே நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நல்லா அழகாக மசாலா உதிராமல் பொரிச்சு எடுத்துடலாம். சூப்பரான நல்லா வறுத்து எல்லாம் அரைச்சிருக்கனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி மீன் வறுத்து இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.